வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய ஆயுள் தண்டனை அத்தியாயம் இருபத்தைந்து. வீம்பாக ஒரு வார்த்தை கூட மோகனாவிடம் பேசாமல் ஆஃபீஸ் வந்து விட்டாலும் பொருந்தி வேலையை கவனிக்க முடியாதபடி பரத்தின் மனசு குறுகுறுத்து கொண்டே இருந்தது. ஸ்டெனோவிடம் லெட்டர் டிக்டேட் செய்யும் போதும், ரமணன் சிவராமனுடன் முக்கியமான வாடிக்கையாளர் ஒருவரை பற்றி விவாதித்த போதும், மக்கி ஜானி அண்ட் சன்ஸ் கம்பெனியின் பேலன்ஸ் ஷீட்டை சரிபார்த்த போதும் மனசுக்குள் மோகனா உட்கார்ந்து அவனை ஹிம்சித்தாள். வெளுத்து போய் இறுகின அந்த முகம், அந்த வேதனை, என்ன இப்படி நடந்து கொண்டு விட்டீர்களே என்று குற்றம் சாட்டும் பார்வை. பதினோரு மணிக்கு ஷியாம் போனில் அழைத்தான். ஹலோ, ஹாய் பரத், எப்படி இருக்க? நேத்தி நீ குடிச்ச அளவுக்கு சரியான ஹேங் ஓவர் இருக்கணுமே. ஆமாம், டின்னர் சாப்பிடாம கிளம்புற அளவுக்கு உனக்கு அப்படி என்ன கோபம்? ம், டின்னர் சாப்பிடாமல் கிளம்பினேனா? ஒரு கணம் யோசித்த போது பனிமூட்டமாய் முதல் நாள் சம்பவங்கள் ஞாபகத்துக்கு வந்தன. எனக்கு என்ன கோபம் ஷியாம்? மோகனா டயர்டா இருந்தா, அதான் கிளம்பிட்டோம். உன்னொண்டி சாக்கை நம்ப வேற ஆளை பாரு என்கிற தினசில் ஷியாம் சிரித்தான். அப்புறம் கோபம் கீவம் ஒன்றுமில்லைனா சரிதான் Bharath, happy new year again, அப்புறம் பார்க்கலாம் என்று சொல்லி தொடர்பை துண்டித்தான். நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்த பரத்திற்கு திடீரென்று அவமானமாக இருந்தது. அதிகம் குடித்தேன் என்று ஷியாம் சொல்கிற அளவிலா? என் கோபதாபங்களை மூன்றாம் மனிதர் அறிந்து கொள்ளும் அளவிலா நேற்று என் நடத்தை இருந்தது? கிரியை மோகனாவுக்கு அருகில் பார்த்தது ஆத்திரத்தை மூட்டியது நிஜம்தான். விளக்குகள் அணைந்த நிமிஷங்களில் இவர்கள் நெருக்கமாய் நின்றிருந்ததை விஷயம் தெரிந்தவர் யாராவது பார்த்திருந்தால் என்ன பண்ணுவது என்ற பயம் எழுந்ததும் நிஜம்தான். அதற்காக இந்த ஆத்திரத்தையும் பயத்தையும் சுற்றி இருந்தவர்கள் சுலபமாய் புரிந்து கொள்ளும் தினசிலா நடந்து கொண்டேன். மது உள்ளே போனால் என் வசத்தை நான் இழப்பது புரிந்தது தானே. அப்புறம் ஏன் குடித்தேன்? குடிக்க மாட்டேன் என்று மோகனாவிடம் சத்தியம் பண்ணியது திடுமென நினைவுக்கு வர பரத்தின் அவமான உணர்ச்சி அதிகமாகி போனது. வீட்டுக்கு வந்து மோகனாவிடம் கிரி உன்னிடம் எப்படி நடந்து கொண்டான் என்று கே ஏன் கேட்டேன்? மோகனா மீது எனக்கு அத்தனை கூடவா நம்பிக்கை இல்லை? மோகனா இன்று காலை ஏன் அப்படி அடிபட்டு உட்கார்ந்திருந்தாள்? அந்த முகமும் அந்த பார்வையும். ஃபோன் பண்ணி மோகனாவிடம் பேசினால் என்ன? இரண்டு தரம் ரிசீவரை தொட்டவன் வேண்டாம், சாயங்காலம் சுருக்க போய் நேரிலேயே அவளை சமாதானப்படுத்துவதுதான் சரி என்று தீர்மானித்து கையை மடக்கி கொண்டான். முடிவு செய்தபடி அவசர அவசரமாய் வேலைகளை முடித்துவிட்டு வீட்டுக்கு பரத் வந்தபோது மணி ஐந்தரை தான். வீடு நிசப்தமாய் இருந்தது. காஃபியோடு மாடிக்கு வந்த அம்மாவை நீ ஏன் எடுத்துக்கொண்டு வருகிறாய் என்று கேட்கும் பார்வையாய் பார்த்தான். சந்தியாவை எடுத்துட்டு அப்பவே மோகனா வெளியில போயிட்டாலே பரத், உன்கிட்ட சொல்லலையா? பரத் காஃபி குடித்து முடிக்கும் வரை மேற்கொண்டு ஜெயமா ஒன்று பேசவில்லை. காலி டம்ளரை அவன் நீட்டியதும் வாங்கினவள் ஏதோ சொல்ல தயங்குவது போல அங்கேயே நின்றாள். என்னம்மா வந்து சொல்லம்மா, என்ன விஷயம்? நீ மோகனாவை எதுக்காவது கோச்சுண்டியாப்பா? இல்லை, கார்த்தாலே நீ போனப்புறம் கீழே இறங்கி வந்தவ மூஞ்சி நன்னாவே இல்லை, அழுது உப்பின மாதிரி சிவந்திருந்தது. உடம்பு சரியில்லாத பொண்ணு, அவளை ராக்கன்னு முழிக்க வைக்காதேன்னு நீ கேட்க மாட்டேங்கிற. என்ன புது வருஷமோ என்ன பார்ட்டியோ, எனக்கு ஒன்றும் பிடிக்கலப்பா. பரத் ரீடர்ஸ் டைஜஸ்டை எடுத்து புரட்டினான். ஏம்மா எப்படியோ இருக்கேன்னு அவளை கேட்டேன். ஒன்றுமில்லை, தலைவலி, ராத்திரி சரியா தூக்கம் இல்லாததாலே ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். என்னமோ சமாளிக்கிற பேச்சா எனக்கு பட்டுது. டிஃபன் சாப்பிட வானேன், வேண்டாம்ட்டா. வெறும் காஃபியை குடிச்சிட்டு தனியாக உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருந்தா. பன்னெண்டு மணி வாக்கிலே வெளியில கிளம்பினான். தலைவலிங்கிற எங்கம்மா போறேன்னு. அவசரமாக ஒரு வேலையை கவனிக்கணும், இதோ வந்துடுறேன்னு போயிட்டா. இதோ வந்துடுறேன்னு போயிட்டு அரை மணியிலே வந்தா. ரெண்டு வாய் சாதம் கூட சாப்பிடலை. மாடிக்கு போய் சந்தியாவை அழைச்சிட்டு போயிட்டா. அவளுக்கு என்னமோ வேதனை, சொல்ல மாட்டேங்கிறா. நீயாவது என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாதா பரத்? அவளுக்கும் நம்மை விட்டா வே வேற யாரு சொல்லு? பரத் எதற்கும் பதில் சொல்லாமல் கல்லூலி மகன் போல உட்கார்ந்திருக்கவே ஜெயமாதோட பேச்சை முடித்து கொண்டு கீழே போனாள். பரத் பால்கனிக்கு சென்றான். மாலை காற்று உடம்பை இதமாக வருடி கொடுத்தது. பறவைகள் கூட்டுக்கு திரும்பும் உற்சாகத்தோடு கூட்டமாய் பறந்து சென்றன. அலுப்பாக இருந்தது. ராக்கிங் சேரில் உட்கார்ந்து கண்ணை மூடியவன் தன்னை மறந்து தூங்கி இருக்க வேண்டும். திரும்ப திடுக்கிட்டு கண்ணை விழித்த போது இருட்டு ஆளை தழுவி கொண்டிருந்தது. வானத்தில் இங்கும் அங்குமாய் நட்சத்திரங்கள் மினுமினுத்தன. மணி என்ன? ரேடியம் டயல் வாட்ச் ஏழரை என்றது. மோகனா வந்து விட்டாலோ? ஏன் மேலே வரவில்லை? குழந்தையின் சப்தத்தையும் சப்தத்தையே காணுமே. பால்கனி கதவருகே யாரோ வந்து நிற்பது புரிய பரத் திரும்பினான். அம்மா, மணி ஆச்சு, இன்னும் அவளை காணுமே பரத். பரத் பெருசாய் கொட்டாவி விட்டான். எங்க போறதா சொல்லிட்டு போனாமா? எங்கேன்னு நானும் கேட்கலை, அவளும் சொல்லலை. சாதாரணமாக குழந்தையோட பீச் அங்கே இங்கேன்னு போகிற மாதிரி தான் போயிருப்பான்னு நினைச்சேன். பரத் பதில் பேசுவதற்குள் தோட்டத்தில் கார் வந்து நிற்கும் சப்தம் கேட்டது. வந்துட்டா. அதுக்குள்ளே நான் அசட்டுத்தனமா பயந்து போயிட்டேன் பாரு. ஜெயமாவை தொடர்ந்து பரத்தும் கீழே போனான். வாசல் வராந்தாவில் டிரைவர் நின்றிருந்தான். அம்மாவும் குழந்தையும் எங்கப்பா? அவங்க வரலைங்க, என்னை மட்டும் காரை எடுத்துட்டு வீட்டுக்கு போக சொன்னாங்க, வந்துட்டேன். இது என்ன புது பழக்கம்? எங்கு தனியாக இறங்கி கொண்டு வண்டியை திருப்பி அனுப்பியிருக்கிறாள்?
வீட்டிலேருந்து புறப்பட்டதும் நேராக கபாலி கோவிலுக்கு போய் ரொம்ப நேரம் இருந்தாங்க. அங்கிருந்து சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வண்டியை விட சொன்னாங்க. அங்கே இறங்கிட்டு நீ வீட்டுக்கு போயிடுனாங்க. நீங்கள் எப்படியம்மா வரு வருவீங்கன்னு தெரிஞ்சவங்க வண்டி வந்திருக்கு வந்துடுவேன்னு சொல்லிட்டு குழந்தையோடு விடுவிடுன்னு உள்ளே போயிட்டாங்க. பரத்திற்கும் ஜெயமாவுக்கும் தலையும் புரியவில்லை, காலும் புரியவில்லை. ஸ்டேஷனுக்கு எதற்காக மோகனா போக வேண்டும்? அப்படியே போனாலும் காரை ஏன் அனுப்ப வேண்டும்? அது என்ன தெரிஞ்சவங்க வண்டி? யார் வண்டியில் திரும்பி வர உத்தேசம்? என்னப்பா பரத், மோகனா யாரை பார்க்க போயிருக்கா? குழந்தைக்கு சாப்பாட்டு நேரமாச்சே, இப்படி பொறுப்பில்லாம அவ போக மாட்டாளே. உள்ளுக்குள் உண்டான கோபம் லேசாக குரலில் வெளிப்பட, அவ என்ன சின்ன குழந்தையாமா, நானே தானே வருவா, கவலைப்படாதே என்று சொன்ன பரத் திரும்ப மாடிக்கு வந்தான். எங்கே போய்விட்டாள்? கோவில், அப்புறம் ஸ்டேஷன். என்ன நடக்கிறது இங்கே? எதுவும் புரியாத அவஸ்தையில் கோபம் மட்டும் நன்றாக எழுந்து நெஞ்சை அடைத்து கொள்ள அறையில் குறுக்கும் நெடுக்குமாய் உலாத்தின நிமிஷத்திலேதான் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மேல் நளினியின் புகைப்பட சட்டத்தில் சொருகி வைக்கப்பட்டிருந்த அந்த கவரை பரத் பார்த்தான். சற்றென்று கண்ணில் படும்படி துருத்தி கொண்டிருந்ததை எப்படி இத்தனை நாழிகை பார்க்க தவறினோம் என்ற நினைப்புடன் கையில் எடுத்தான், பிரித்தான். பரத் என்று துவங்கியிருந்த மோகனாவின் கையெழுத்தை கண்டதும் வயிற்றில் குடல் ஒரு முறை முடிச்சு போட்டுக்கொண்டு சிலிர்த்தது. திடீரென்று இதயத்தில் ரத்தம் ஜில்லிட்டது. மோகனா லெட்டர் எழுதி வைத்துவிட்டு போயிருக்கிறாளா? அப்படி என்றால் பரத், நேற்று ராத்திரி நீங்கள் அளவுக்கு மீறி பேசிட்டேன். என்னால் தாங்க முடியாத அளவுக்கு மனசை புண்படுத்திட்டேன். ஸோ நான் போகிறேன். உங்கள் அம்மா ஒரு தேவடியா, நீ ஒரு கால்கேள். உங்கள் பரம்பரை ரத்தத்திலே விபசாரித்தனம் இருக்கு. அதனாலே உனக்கு ஒரு பெண் பிறந்தா அதுவும் திருநாய் குணம் கொண்டதாய்த்தான் இருக்கும்னு சொன்னேன். தப்பு பரத், நீங்கள் சொன்னது ரொம்ப தப்பு. எங்கள் அம்மா நடத்தை கெட்டவே இல்லை. மனுஷத்தனமே இல்லாத புருஷனை விட்டு வந்தாலே ஒழிய அவ தேவடியாளா ஒரு கணம் கூட இருந்ததில்லை. அவ பௌத்திரமா வாழ்ந்ததை என் கண்ணாலே நான் பார்த்திருக்கிறேன். நான் கால்கேலா இருந்தவ தான். இது நானே உங்ககிட்ட ஒத்துண்ட சமாச்சாரம். அப்படி கால்கேலா வாழ என்ன துரத்தின காரணங்களை உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. என் உடம்புல ஓடுற ரத்தத்துக்கும் நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் சத்தியமாக சம்பந்தம் இருந்ததில்லை, இருக்க முடியாது. ஒரு பெண் பதிவிரதையாக வாழறதுக்கோ கெட்டு போய் சீரழியறதுக்கோ சீரழிகிறதுக்கோ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மட்டும்தான் காரணங்கிறதை நீங்கள் என்னைக்கு புரிஞ்சிக்க போறேன் பரத்? நிழலிலே பிறந்து நிழலிலே வளர்ந்து நிழலிலேயே வாழ்ந்து நிற்கிற நீங்கள் வெயிலோட கொடுமைனா என்னன்னு உணரணும் பரத். அப்பத்தான் என் நிலைமை, என் வேதனை எல்லாம் உங்களுக்கு நல்லா புரியும். உங்களுக்கு இந்த உலகத்தை நான் புரிய வைக்க போறேன். அசிங்கம், கேவலம் எல்லாம் அனுபவிக்கிறதுக்கு எப்படி இருக்கும்னு உணர்த்த போறேன். பரிசுத்தமான உங்க நளினிக்கு பிறந்த சந்தியாவை நான் என் வழியிலே வளர்த்து அவளை ஒரு கை தேர்ந்த விபசாரியா கால்கேளா தெரு நாயா உருவாக்கி காமிச்சா நீங்க என்ன பண்ணுவேல் பரத்? உங்க சந்தியாவை சில வருஷங்களிலே அப்படி பார்க்கறச்சியாவது இந்த விபசாரித்தனமும் தேவடியாத்தனமும் பரம்பரையா வம்சத்திலே வர்ற குணங்கள் இல்லை, வாழற பழகிற சூழ்நிலை தான் இதற்கு அடிப்படை காரணம்னு நீங்க புரிஞ்சிப்பேல் இல்லையா? உங்க நளினியின் பெண்ணை ஒரு முதல் தரமான விபசாரியா மாத்தி காட்டுறேன் பரத். இது சத்தியம். இந்த சத்தியத்தை நிறைவேற்றுற வரைக்கும் நான் சாகவும் மாட்டேன். நாங்க எங்கே இருக்கோம்னு நீங்க கண்டுபிடிக்கவும் விட மாட்டேன். பேப்பர்ல விளம்பரம் பண்ணி விஷயத்தை பகிங்கரப்படுத்தி எங்களை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணியேன்னா குழந்தைக்கு விஷம் கொடுத்துட்டு நானும் செத்து போக தயங்க மாட்டேன். ஞாபகம் இருக்கட்டும். எனக்கு இப்படி ஒரு அசிங்கமான வெறியை தூண்டிவிட்டது நீங்க தான். அதனாலே உங்களை நீங்களே நொந்துக்கிறதை தவிர வேற வழி இல்லை. மோகனா. அத்தியாயம் இருபத்தாறு. என்னது, மோகனா வீட்டை விட்டு போய்விட்டாளா? சந்தியாவை ஒரு விபச்சாரியாக்க வளர்க்கப் போகிறாளா? பிளடி பிச், மூளை கீழே பிசுகிவிட்டதா என்ன? கண்ணா பின்னாவென்று என்னென்னவோ எழுதியிருக்கிறாளே. தேடியாத்தனம், விபசாரித்தனம், சேச்ச, என்னமாய் அசிங்கமான வார்த்தைகளை உபயோகித்திருக்கிறாள். என்ன ஆயிற்று இவளுக்கு? மனசு இப்படி கொதித்து போகும்படி நான் என்ன அப்படி சொல்லிவிட்டேன்? அழுந்து யோசித்த நிமிஷத்தில் கிரி உன்னை கிஸ் பண்ணினானா என்று கேட்டது ஞாபகத்துக்கு வந்தது. தப்புதான். ஒரு கணவன் தன் மனைவியிடம் கேட்கும் கேள்வி இல்லைதான். அதற்காக ஏதோ குடிவரி என்று விட்டு தள்ளாமல் அந்த வார்த்தைகளை சீரியஸாக ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும்? என்னை சீண்டுவதற்காக, என் தவறை நான் உணர்வதற்காகவா இத்தனை ஸ்ட்ராங்காக எழுதி வைத்து விட்டு போயிருக்கிறாள்? மடையா, உன் குடியையும் உன் வெறி வார்த்தைகளையும் நீ கட்டுப்படுத்தி கொள் என்று எதிரில் நின்று சொல்ல பிடிக்காமல் புது வழியை கையாள விரும்புகிறாளா? இப்படி ஒரு கடிதம் எழுதி என்னை பயமுறுத்தி விட்டு என்ன பண்ணுவேன் என்று தவிக்க விட்டுவிட்டு நான் என் தவறை உணர்ந்ததும் வந்து விடுவதுதான் திட்டமா? அதற்கு என் சந்தியாவை கால்களாக வளர்க்கப் போகிறேன் அப்படி இப்படி என்று ஏன் எழுத வேண்டும்? வாயால் நோ பரத், நீங்கள் நடந்துக்கிற முறை எனக்கு பிடிக்கலை என்று சுவாதீனத்தோடு என்னை கோபித்து கண்டிக்க உரிமையுள்ளவள் இந்த கேவலமான மிரட்டுகிற வழியை ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும்? கடவுளே, மோகனாவா இப்படி ஒரு கடிதம் எழுதி வைத்து போயிருக்கிறாள்? அவள் குடும்பத்தில் விபசார ரத்தம் ஓடுகிறது என்று நான் சொன்னதாய் எழுதியிருக்கிறாளே, எப்போது சொன்னேன்? ச்சே, அத்தனை மட்டமாய் பேசுவது எனக்கு எப்படி சாத்தியம்? அப்புறம் அவளாக கற்பனை பண்ணி கொண்டா எழுதியிருக்கிறாள். அடிபட்டவுடன் வழி தெரியாத மாதிரி லெட்டரின் வாசகம் மனசை பிராண்டிய வேதனையில் தன் மேலேயே கோபம், பட்சதாபம், ஆத்திரம் என்று எல்லாமாக எழ ஒன்றும் புரியாமல் பரத் குழுமி நின்ற நிமிஷத்தில் ஃபோன் ஒலிப்பது கேட்டது. மோகனாவாக இருக்குமோ? உணர்ச்சி வசப்பட்டு அசட்டுத்தனமாய் ஏதோ எழுதிவிட்டேன் என்று சொல்லத்தான் கூப்பிடுகிறாளோ? அவளாக இருந்தால் sorry darling, I am really sorry, உன் மனசு புண்படி புண்படும்படி நடந்து கொண்டு விட்டேன். இனிமேல் பாரேன், இந்த கணத்திலிருந்து நீ ஒரு புது பரத்தை தான் பார்க்க போகிறாய் என்று வெட்கத்தை விட்டு பேச வேண்டும். வீட்டுக்கு சந்தியாவையும் அவளையும் வரவழைப்பதுதான் முதல் வேலை. அப்புறம் எப்போதாவது இரண்டு மூன்று நாள்கள் கழித்து அவளுடைய கடிதத்தின் ரசக்குறைவை மெதுவாய் சுட்டி காட்டி கண்டிக்க வேண்டும். இப்போது உடனடியாய் கோபம், தாபம், கத்தல் ஒன்றும் கூடாது. நல்ல கணவனாய், நிதானம் விவேகம் உள்ளவனாய், அவள் மதிக்கும் மனிதனாய் நடந்து கொண்டு அவர்களை வரவழைப்பதுதான் இப்போது முக்கியம். கால்களை அகல அகலமாய் வைத்து படுக்கறைக்கு வந்து அங்கிருந்து போனை எடுத்து ஹலோ என்றான் பரத். மோகனா இல்லை. ஆனந்தகுமார் ஜெயின், வட்டி கடைக்காரன், பணக்காரன், சக்கரவர்த்தி அண்ட் அசோசியேட்ஸின் வாடிக்கையாளன், பரத்துக்கு நன்றாய் தெரிந்தவன். Happy new year mister Bharath. இவன் எதற்காக இப்போது கனகாரியமாய் பேசுகிறான்? பரத்துக்கு அவனுடன் பேசும் மனநிலை இல்லை. அசுவாசியமாக பதிலுக்கு வாழ்த்து தெரிவித்தான். புது வருஷமும் அதுவுமா ஜம்முன்னு நிலம் வாங்கிட்டீங்களே, வெல்டன். நிலம் வாங்கினேனா? பரத் விழித்தான். நீங்கள் கேட்ட தொகையை கொடுக்க முடியாததுக்கு மன்னிக்கணும். நேத்தே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்கன்னா எப்படியாவது புரட்டியிருப்பேன். அரை மணி நேரத்திலே முப்பது ரூபாய் தான் ரொக்கமாக திரட்ட முடிஞ்சது. பார்ட்டிக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்கல்ல? என்ன சொல்கிறான் இவன்? நீங்கள் அதிகமாக கேட்டு நான் கம்மியாக கொடுத்துட்டேன்னு உங்களுக்கு வருத்தமா மிஸ்டர் பரத்? நிலைமை அப்படியே எசுகு பிசகாயிடுச்சு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கிங்க. மிஸ்ஸஸ் பரத் கிட்டே கூட நான் சொன்னேன், சாயந்தரம் வரை டைம் கொடுங்க, ஐம்பது ரூபாயையும் ரொக்கமாக கொடுத்துடுறேன்னு. ஆனால் அவங்க இல்லை, முப்பது போரும், நாங்கள் சமாளிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. பார்ட்டி செங்கல்பட்டுக்கிட்டே இருக்கிறதாகவும் நீங்கள் போய் பணம் கொடுத்துட்டு வீடு திரும்ப எட்டு மணி ஆயிடும்னு சொன்னாங்க. அதான் இப்போ ஃபோன் பண்ணுறேன். போன காரியம் முடிஞ்சுதா? நாளைக்கு வேணால் பாக்கி இருபதை ரெடி பண்ணி வைக்கட்டுமா? நீங்கள் ப்ரோ நோட்டு கையெழுத்து போட வரும்போது வாங்கிக்கலாம். இங்கும் அங்குமாய் விஷயம் புரிந்து எதுவும் பேச தோன்றாமல் அதிர்ந்து நின்றான் பரத். ஆனந்திடம் வட்டிக்கு பணம் கொடுக்கும் நபரிடம் மோகனா ஐம்பதாயிரம் கேட்டிருக்கிறாள். நிலம் வாங்க முன் பணம் கொடுக்க வேண்டும், பேங்க் விடுமுறை என்று சரடு விட்டிருக்கிறாள். ஆனந்த் எனக்கு ஃபோன் பண்ணி தொடர்பு கொள்ள முடியாதபடி நான் செங்கல்பட்டு போயிருப்பதாய் சொல்லியிருக்கிறாள். அவனிடம் ஐம்பது இல்லை என்றதும் கிடைத்தவரை லாபம் என்று முப்பதாயிரம் வாங்கி கொண்டு கிளம்பியிருக்கிறாள். அப்படியென்றால் மோகனா திட்டமிட்டு தான் வீட்டை விட்டு ஓடி ஓடியிருக்கிறாளா? என்னை பயமுறுத்த ஆடும் நாடகம் இல்லையா? பரத்துக்கு திடீரென்று தொண்டை அடைத்து போனது. மூச்சு விடுவது சிரமமாயிருந்தது. நெஞ்சுக்கு மேலே யாரோ ஏறி குதித்து துவம்சம் பண்ணுகிற வேதனை. நாளைக்கு முப்பதாயிரத்தை கொடுத்துடுறேன், thanks என்று சொல்லி ரிசீவரை வைத்தவன் உடம்பு பலவீனமாக்கிவிட்ட தினசில் படுக்கையில் மல்லாந்து விழுந்தான். என்ன செய்வேன்? நிலைமையை எப்படி சமாளிப்பேன்? மோகனா ஓடி போய்விட்டாளா? என் குழந்தை, என் சந்தியா, ஐயோ அவள் கதி என்ன?
முதல் முறையாக நிஜம் விஸ்வரூபம் எடுத்து கண்முன் பரவ பரத் பயந்து போனான். பட்பட்டென்று நெற்றில் ஓங்கி அறைந்து கொண்டான். தலகாணிகளை எடுத்து வீசி அடித்தான். மலங்க மலங்க அவன் விழித்து கொண்டிருந்த சமயத்தில் கதவை திறந்து கொண்டு ஜெயமா உள்ளே வந்தாள். இன்னும் அவளை காணுமேப்பா, எனக்கு கவலையா இருக்கு. மணி எட்டு அடிச்சிட்டே. பரத் அதீத பிரயத்தனத்துடன் நிதானத்துக்கு வந்தான். முதலில் அம்மாவை சமாளிக்க வேண்டும். என்ன செய்வது என்று யோசித்து ஒரு முடிவுக்கு வருவதற்குள் அம்மாவை ஏதாவது எதையாவது சொல்லி சமாதானப்படுத்த வேண்டும். என்ன என்ன சொல்வது? ஃபோன் யாரப்பா? நான் ஒரு நிமிஷம் மோகனாத்தான் லேட் ஆயிடுது, கவலைப்படாதீங்கன்னு சொல்ல பண்ண பண்ணாலோன்னு நினைச்சேன். ஓ, அது அது மோகனாத்தாம்மா. அவ டெல்லி ஃப்ரெண்டு பிரதிமா திடீர்னு மெட்ராஸுக்கு வந்திருக்காளாம். அவசரமாக வந்ததிலே தகவல் சொல்லாமல் வந்துட்டேன். அம்மா கிட்டே சொல்லுங்கோண்ணா. உன் உன் பேச்சை நம்ப சொல்கிறாய் என்று ஜெயமா பார்த்ததை தவிர்க்க வேண்டி பரத் அவசரமாய் திரும்பி கண்ணாடி முன் நின்று தலைவாரத் தொடங்கினான். நானும் போய் அந்த பிரதிமாவை பார்த்துட்டு வரேன். லேட்டானா கவலைப்படாதே என்ன? அம்மாவின் பதிலுக்கு காத்திராமல் பரத் கார் சாவியையும் பர்ஸையும் எடுத்துக்கொண்டு கீழே வந்தான். யாரிடமாவது மனசு விட்டு பேசி இதற்கு என்ன வழி என்று கேட்டால் என்ன? யாரிடம்? ஷியாம் தான். ஏற்கனவே மோகனாவை பற்றின உண்மையை தெரிந்த அவனை விட்டால் வேறு யாரு? ஷியாமின் வீட்டை அடைந்த போது அவன் வீட்டில் இல்லை. கிளப்புக்கு போயிருப்பதாய் அவன் மனைவி சொன்னாள். கிளப்புக்கு சென்று அந்த கூட்டத்தில் அவனை தேடி பிடித்து, ஷியாம் உன்கிட்டே கொஞ்சம் பேசணும், என்னென்னவோ நடந்துடுத்து என்ற பரத்தின் முகத்தை பார்த்த ஷியாம் என்ன இது என்று திகைப்போடு உடனே கிளம்பினான். வீட்டுக்கு வந்து மாடி அறையில் உட்கார்ந்தார்கள். பத்து நிமிஷங்களில் கொஞ்சம் நிதானம் அடைந்த பிறகு துண்டு துண்டாய் தனக்கு தெரிந்த விவரங்களை கூறினான். அந்த லெட்டரை பார்த்தப்புறம் கூட என்னை சும்மா பயமுறுத்துறாளுன்னு நினைச்சேன் ஷியாம். ஆனா ஆனந்த் ஃபோன் பண்ணதும் இது விளையாட்டு இல்லை, வினைத்தானே புரிஞ்சு போச்சு. நான் என்ன பண்ணுவேன் ஷியாம்? என் பொண்டாட்டி எங்கடான்னு எல்லோரும் கேட்டா எப்படி சமாளிக்க போறேன்? சந்தியாவை பற்றி எழுதியிருக்கிறதே நிஜமாவே செஞ்சுடுவாளா? தெரியாதனமா ஒரு ராட்சசிக்கிட்டே மாட்டின்ட்டேன் ஷியாம். என் குழந்தை எனக்கு அவ வேணும். மோகனா ஒரு கேடு கெட்டவ, பிளடி பீச். நான் ஏமாந்து போயிட்டேன். ஆல்ரைட், நடந்து போனதை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை. இனிமே நடக்க போறதை யோசிக்கலாம். முதல்ல அம்மாவை சமாளிக்கணும். நீ இப்போ உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு ராத்திரியை நீங்கள் எல்லோரும் பிரதிமா வீட்டில் கழிக்கிறதா சொல்லிவிடு. அப்போ சா காலை வரை நமக்கு டைம் இருக்கு, நிதா யோசிக்கலாம், தேடி பார்க்கலாம். பரத் அம்மாவை ஃபோனில் அழைத்தான். குரலை சகஜமாக்கி கொண்டான். நாலு கார்ல எல்லோருமா சேர்ந்துட்டு மகாபலிபுரம் போ போகிறேம்மா. அங்கேயே ரூம் எடுத்துட்டு தங்கிட்டு நாளைக்கு மத்தியானம் வந்துடுவோம். இதில் கவலைப்பட என்ன இருக்கு? நான் தான் கூட இருக்கேனே, அப்புறம் என்னம்மா? ஒரு தினுசாய் அம்மாவை தற்காலிகமாய் சமாளித்தாகிவிட்டது. அடுத்து என்ன செய்வது? ஊரை சுற்றி வந்து எங்கேயாவது மோகனா கண்ணில் தட்டுப்படுகிறாளா என்று பார்த்து கொண்டே யோசித்தால் இரண்டு இடுக்கிவிடாமல் தேடினார்கள். கால் வலிக்க வலிக்க நடந்தார்கள். ம், பலன் ஏதுமில்லை. பகிங்கரமாக தேடுறதுல ரெண்டு சங்கடம் இருக்கு. மோகனா லெட்டரில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி ஏதாவது அசட்டுத்தனம் செஞ்சிடலாம். ரெண்டாவது, ஊர் உலகத்துக்கு நம்ம வீட்டு பிரச்சனை டமாரம் போட்டாப்பில் ஆயிடும். அதனாலே உடனடியாக அவசரப்பட்டு எதுவும் செய்ய வேணாம். போலீஸ் கமிஷனர் எனக்கு வேண்டியவர். இரண்டாம் பேருக்கு தெரியாமல் அவரை பார்க்கலாம். அவர் எப்படி உதவ முடியும்னு கேட்கலாம். ஷியாம் சொன்னதற்கு சரி என்று தலையாட்டிய போது பரத்தின் மனசில் தெம்பும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை.